மட்டும்தான், வேற யாரும் இல்ல. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும், புரியும். நீங்க எல்லாம் பேசுறீங்களா, அந்த பொண்ணோட மனசு உங்களுக்கு புரியணும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மனசு என்னன்ட்டு இன்னைக்கு. ஏன்னா எங்க அம்மாட்ட அடிக்கடி கேட்பேன், எப்படிம்மா கல்யாணம் ஆன புதுசுல இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நீங்க சமாளிப்பீங்களா என்னன்ட்டு. எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, என்னைக்கு கேப்டன் என் கழுத்துல 3 முடிச்சு போட்டாரோ அன்னைக்கே அந்த தொண்டர்களுக்காக வாழ்நாள் முழுவதும் நான் உழைப்பேன், மனசுல உறுதிமொழி ஏற்றுதான் அந்த தாலியை நான் அவர்கிட்ட வாங்கினேன்னு எங்க அம்மா சொல்லுவான். இன்னைக்கும் கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில் இன்னைக்கு ஏன்னா என் தம்பி சண்முக பாண்டியன் ஒரு பக்கம் ஷூட்டிங் போயிடுறான், நான் கட்சி வேலையா ஒரு பக்கம் மற்ற ஊருக்கு வந்துடுறேன், என்னோட பர்சனல் வேலையாக நான் வெளியூருக்கு போயிடுறேன். தனியா தனி பெண்மணியா வீட்டில் உட்காந்து கட்சிக்காக உழைச்சி ஒரு பெண்மணியா எனக்கு எத்தனையோ சவால்கள் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பார்க்கிறான். அதை பெண்களாக நீங்கள் உங்களுக்கு 100க்கு 100% முழு ஆதரவு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தலைவர் தமிழ்நாட்டில் உருவாவாங்க. அவங்க பெரிய தலைவர், ஆனால் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வரும். மீண்டும் அஇஅதிமுக ஆட்சியில் அமரும். அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடம் எதிர்கட்சியாக வந்து உட்காரும். இது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது உங்க வேலை, நீங்க என்னை யூஸ் பண்ணிக்க, உங்களோட கருவியா நான் இருக்கேன். என்னை கேப்டன் மகனா பார்க்காதீங்க, உங்க நண்பன், உங்க ஃப்ரெண்ட், என்ன மச்சான் என்ன மாமா, அந்த லெவல்ல என்னை பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இந்த விஜயபிரபாகரன் உழைக்க தயாரா இருக்கு. மக்களாக நீங்கள் இதுவரை கேப்டன் விஜயகாந்தை பார்த்தீங்க, அன்னியார் பிரேமலதா விஜயகாந்தை பார்த்தீங்க. ஆனால் இவங்க இரண்டு பேருமே கலந்து இந்த விஜயபிரபாகரன் இனி வருங்காலம் மக்களாக நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் இதை சொல், இது ஓப்பன் சேலஞ்ச். மீடியால இருக்கீங்க, நான் ஓப்பன் சேலஞ்ச் விடுறேன்.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யார்ட்ட காசு வாங்கி நீ சொல்ல எப்பயும் இந்த மேடை விட்டு போயிரு. Open challenge. கேப்டன் 2005 முன்னாடி கேப்டனோட சொத்து எவ்வளோ, இன்னைக்கு கேப்டனோட சொத்து எவ்வளோ இருப்பார். 2005 மாநாடு எங்க சொந்த நிலத்தை வச்சுதான் கேப்டன் மாநாடை நடத்தினார். இன்னைக்கு இந்த செகண்ட் வரைக்கும் அப்படிதான் எங்க சொத்தை வச்சுதான் நீங்க எங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுக்காக ஐயோ பயம் பயந்து ஓடுற பழக்கம் இல்லை. கேப்டன் சொல்லியிருக்கார், அடியில் கனமில்லை வழியில் எங்களுக்கு பயம் இல்லைன்ட்டு. எங்களுக்கு மீண்டும் எங்க காலம் வரும். இந்த பண காசுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்க இல்லை. நிச்சயமாக பணம் தேவைதான், ஆனா அந்த பணமே பண பிசாசு மாதிரி வாழ்க்கை தேசிய முற்போக்கு திராவிடர்கள் தேவையில்லை. மற்ற கட்சிக்காரங்க மாதிரி எங்கனால முடியும். இன்னைக்கு நம்ம தொண்டர்களுமே எங்க கேப்டன் சொல்வார், இது பேனர் இல்ல, இந்த பேனர் கட்டுறது கயிறு இல்லை, எங்க தொண்டர்களோட நரம்புன்னு சொல்வார். இன்னைக்கும் இவ்வளவு பேனர் கட்டிருக்கு. அதுதான் இதே இவ்வளவு கூட்டம் இருக்கே, 10 மணி அப்ப இவ்வளவு கூட்டம் இருக்கே. எங்க அப்பா சொல்வார், இது எங்கடா ஜாதி தெரியும் இந்த சுவாசத்துல, இந்த ஜாதியும் இல்லை இந்த மதமும் இல்லைன்னு கேப்டன் சொல்லுவார். தினமும் எங்க அப்பா தோள்பட்டையில வளர்ந்திருக்கேன். அதனால இந்த விஜய பிரபாகரனை நீங்க யாரும் லேசில இடம் போட்டுறாதீங்க. நிச்சயமாக எங்களுக்கான காலம் வரும்போது இந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் யார் அப்படின்னு நாங்க நிரூபிச்சே காமிப்போம். அதனால் இந்த நம் தொண்டர்களும் சொல்லி நிர்வாகியும் சொல்லிக்கிறேன், கடைசி வரைக்கும் உங்க தம்பியா நான் நிக்க தயார். என்னோட நீங்க நிக்கணும்ட்டு நான் கேட்க மாட்டேன். உங்க தம்பியா நான் உரிமையோட சொல்லுவேன், கேப்டனோட லட்சியம் வெல்வது நிச்சயம். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. யார் எந்த பதவி வரட்டும், யார் எந்த கட்சி ஆரம்பிக்கட்டும், என்ன வேணா பண்ணுங்க. இன்னைக்கும் நீ பொட்டு வச்ச தங்க கூட பாட்டு தான் இன்னைக்கும் ஹிட்டு, இன்னைக்கும் அதான் வைரல். அதனால கேப்டன் இன்னைக்கும் நம்மளோட தான் இருக்கிறார். இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். கொஞ்சம் அப்படி ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். ஆனா ஒன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ நடத்த ஃபார்முலா 1 ரேஸோட இந்த கட்சி ஃபார்முலா 1 ரேஸ் எப்படி வேகமா போகுதுன்னு மட்டும் பாருங்க. திமுக நடத்த ஃபார்முலா 4 ரேஸோட இந்த கட்சி ஸ்டார்ட் ஆன இந்த ஃபார்முலா 1 யாருனாலையும் பிடிக்க முடியாது. அந்த வேகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பறந்துட்டு வரும் மக்களுக்காக. அதனால் டைம் ஆச்சு, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போனோம். இன்னைக்கு லீவ் நாள். அதனால இவ்வளோ நேரம் எனக்காக அமைதியாக காத்து எனக்காக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், பொதுமக்களுக்கும், மகளிர் அணிக்கும், மீடியா நண்பர்களுக்கும், போலீஸ் காவல்துறைக்கும், அனைவருக்கும், கலை இலக்கிய அணி அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதோட ஒரு பலமான ஒரு பெரிய பொதுக்கூட்டம் தேனி மாவட்டம் மீண்டும் வந்து என்னோட உரையை நான் தொடர்றேன். அதனால நமது முரசு வெல்வது நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.